எல்லாருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டோட ஃபஸ்ட்டு ஏஞ்சல்ஸ் மெசேஜ்லையும் நமக்கு ஒரு நல்ல விஷயத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு நினச்சி triple one angel number type பண்ணுங்க.
நமக்கு எப்படி வந்து சரி, எல்லா
ஃபர்ஸ்ட் நம்பர்லையுமே ஒரு பெஸ்ட் ரிசல்ட்டு காமிச்சிருப்பீங்க. இந்த கோவத்தினால நீங்கள் பேசின விஷயத்துக்கு சிலர் வந்து அவங்க உங்க கூட பேசாம இருந்திருக்கலாம், உங்களை மன்னிக்காம இருந்திருக்கலாம்.
ஸோ ஹீலிங் பண்றீங்க ஆனா
உங்களோட வீட்டில் குழந்தைகளோட வரவு இருக்கு, புது வரவு, குழந்தைகளோட வரவு. நீங்க வெளியே போறீங்க அப்படின்னாலே யாருன்னே அந்த குழந்தை வந்து யாருன்னே ஆனா தெரியாது.
இப்ப கன்சி
ஆனா உங்களை பார்த்து ஸ்மைல் பண்ணுவாங்க. நீங்க ஏதாவது அது வந்து வீடு கட்டுறப்ப எப்படி இருக்கும் நம்ம பார்த்துருப்போம்ல, லைனாக மைன்யூட்டா இருக்கும்.
ஒரு கார்ல போறீங்க,
அதோட வீடு வந்து ரவுண்டா வட்டமா கட்டம் கட்டமா கட்டி குட்டி உங்களோட சீனியர் பர்சன்ட் வந்து உங்களுக்கு பாராட்டுதல் கிடைக்கக்கூடிய டைம் பீரியட் இந்த வாரம் இருக்கும் சொல்லுவோம்.
அஃபீஷியல்ஸ்ல இருந்து உங்களோட டைம்னு எவ்வளோ.
அது சூப்பராகவே இருக்கும் உங்களுக்கு. அதாவது